அனைவருக்கும் வணக்கம். நேற்று திருச்சியில் நடைபெற்ற வெள்ளாளர் சமுதாய மாநாடு மாபெரும் வெற்றி மாநாடு. இந்த வெற்றி மாநாடாக மாற்றி காட்டிய உணர்வுடன் நிறைய பேர் சமூக வலைத்தளங்களை தொலைபேசி வழியாக, வாட்ஸ்அப் வழியாக கேள்விப்பட்டு உணர்வுபூர்வமாக கலந்து கொண்ட உறவுகளுக்கும், இந்த மாநாடு வெற்றி மாநாடாக மாற்றுவதற்கு இரவு பகல் பார்க்காமல் கடுமையாக உழைத்த சமுதாயத்தின் மூத்த முன்னோடிகள், சமுதாயத்தின் இளைஞர்கள், தாய்மார்கள், அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பாக எங்களின் நெஞ்சார்ந்த நன்றிகள். அது மட்டுமின்றி ரொம்ப நாள் இந்த சமூகத்தில் மாநாடு நடைபெறாமல் இருந்தது. இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தை தீர்த்து வைத்த சோழிய வெள்ளாளர் சங்கத்தின் மாநில தலைவர் மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் டாக்டர் செந்தில்குமார் பிள்ளை அவர்களுக்கும் எங்கள் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.